கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் ஷாலோம். உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் கடவுளின் தீர்க்கதரிசியான சகோதரர் வில்லியம் மரியன் பிரான்ஹாமின் அற்புதங்கள் பற்றிய வீடியோக்களைப் பற்றி தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோக்களில் அதைக் கண்டவர்களின் சாட்சியங்கள் மூலம் அவரது ஊழியத்தில் செய்யப்பட்ட அற்புதங்களைக் காண்போம். இது அனைவருக்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன்.
சகோதரர் வில்லியம் மேரியன் பிரன்ஹாமின் வாழ்க்கை மற்றும் ஊழியத்திலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகளால் நிறைந்துள்ளது. அவருடைய வாழ்க்கை பைபிள் தீர்க்கதரிசிகளைப் போன்றது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பைபிளில் செய்த அற்புதங்கள் சகோதரர் பிரன்ஹாமின் வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் மீண்டும் மீண்டும் செய்யப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது வரும்போது சீடர்கள் அவர் செய்த அதே காரியங்களை செய்வார்கள் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு சொன்னார்.
இயேசு கிறிஸ்து நேற்று, இன்றும் என்றென்றும் ஒரே மாதிரியானவர் என்று அப்போஸ்தலன் பவுல் எபிரேயர்களுக்கு எழுதிய கடிதத்தில் எழுதினார். சகோதரர் வில்லியம் மேரியன் பிரன்ஹாமின் வாழ்க்கை மற்றும் ஊழியத்தின் மூலம் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
சகோதரர் வில்பர் ஹில் அவர் என்னிடம் கூறினார், ஒரு நாள் சகோதரர் டிம் அவர் கூறினார், நான் சர்ச்சு கிரைஸ்து மனிதன், அற்புதங்களை நான் நம்பவில்லை, ஒருபோதும் நம்பவில்லை, ஆனால் இன்று அவை இருப்பதை அறிந்தேன் என்றார். ஒரு நாள் பிரான்ஹாம் கூடாரத்திற்கு அழைப்பின் மூலம் போனான். நான் சபைக்குள் சென்றபொழுது சகோதரர் பிரான்ஹாம் அவர் கூறினார், ஒரு சிறிய செய்தியை பிரசங்கித்தார். அவர் கர்த்தரின் இராப்போஜன நேரத்தில் அவர் கூறினார், அங்கே வில்லியம் பிரான்ஹாம் இருந்தார், நின்றார். அவர் எப்போதும் செய்வார், உங்களுக்குத் தெரியும். மேசையின் ஒரு பக்கத்தில் வில்லியம் பிரான்ஹாம் நின்று, சகோதரர் நெவில் இன்னொரு பக்கத்தில், இரண்டு செருபிம்களைப் போன்றது. அது சகோதரர் பிரான்ஹாம் அதை உதாரணமாக சொல்லும் விதம். எப்படியும் சகோதரர் வில்பர் கூறினார், அவர் சொன்னார், நான் நடந்து முன் வந்தேன், வைன் எடுக்க வேண்டிய நேரம் வந்தது. நான் அவர்களுக்கு முன்னால் நடந்தபோது அவர் கூறினார், கிளை உள்ள சிறிய வைன் கோப்பைகள் பார்த்தேன் என்றார். வைன் கோப்பைகள் காலியாக இருப்பதாக அவர் கூறினார். சகோதரர் நெவில் சகோதரர் பிரான்ஹாமிடம் பேசுவதை நான் கேட்டேன். சகோதரர் பிரான்ஹாம் என்று சொன்னார், வைன் தீர்ந்துவிட்டது, நாம் என்ன செய்வது? இன்னும் நிறைய பேர் எஞ்சியுள்ளனர் வைன் கொடுப்பதற்கு. அப்பொழுது சகோதரர் பிரான்ஹாம் கூறினார், சகோதரர் நெவில், நாம் தலை வணங்குவோம், ஜெபம் செய்வோம். டோட் அவர்கள் தொடங்கியது போலவே தீர்க்கதரிசி ஜெபிக்க ஆரம்பித்ததும் சகோதரரே வில்பர் ஹில் கூறினார், நான் என் கண் திறந்து வைத்திருந்தேன். அவர் எனக்கு நிறைய ஜெபம் செய்ய பழக்கம் இல்லை என்றார். நான் ஒரு சர்ச்சு கிரைஸ்ட் மனிதன் அவர் கூறினார். ஆனால் ஒரு முதல் தடவை என் வாழ்வில் நான் ஒரு அதிசயத்தைக் கண்டேன். அவர் சொன்னார், என் கண்களுக்குக் கீழே நான் பார்த்துக் கொண்டு இருந்தபோது வைன் உருவானது பார்த்தேன் என்றார். ஒவ்வொரு கோப்பையின் கீழிருந்தும் உருவாக்கப்பட்டது. வைன் மேலே வரைக்கு உருவாக்கப்படும் வரை, ஒவ்வொரு கோப்பைக்கும் மேல் வரை. என்ன எல்லாம் வல்ல கடவுள் சேவை செய்கிறோம்.
என்ன சர்வவல்லமையுள்ள கடவுளுக்கு சேவை செய்ய வேண்டும். தூதர்கள் அவருக்கு முன்பாக வணங்குகிறார்கள், வானமும் பூமியும் அவரை வணங்கும். என்ன சர்வ வல்லமையுள்ள கடவுள் அவருக்கு சேவை செய்ய வேண்டும்.
சகோதரர் வில்லியம் பிரன்ஹாமின் வாழ்க்கை மற்றும் ஊழியத்தின் அற்புதங்களைப் பற்றிய கூடுதல் வீடியோக்கள் யூடியூப் சேனலில் வெளியிடப்படும். பார்க்க மறக்காதீர்கள். நன்றி.